உடுமலையை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உற்பத்தியாகும் சின்னாறு, தேனாறு, பாம்பாறு மற்றும் துணை ஆறுகளின் நீர் ஆதாரங்களை கொண்டு அமராவதி அணை கட்டப்பட்டது. இந்த அணை மூலம் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் 54,637 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் 90 அடி நீர்மட்டம் கொண்ட அணை தற்போது 88.19 அடியை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 3,053 கன அடியாக உள்ளது. பாசன வசதிக்காக ஷட்டர் வழியாக வினாடிக்கு 3,300 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. அணை நீர் திறப்பால் திருப்பூர் மற்றும் கரூர் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.